ஆசியாவின் 48 நாடுகள், மத்திய நிலையங்கள், தேசிய கொடியும் சிறப்பான தகவல்களும். பயணத்தை தொடங்கலாம் வாங்க. இந்தியாவின் தலைநகரம் புது டெல்லி. அதிகாரப்பூர்வ மொழிகள் உள்ளன, ஆனால் 19,500க்கும் மேற்பட்ட பேச்சு வழக்குகள் பேசப்படுகின்றன. மேலும் இந்தியாவில் உள்ள கர்நாடக மாநிலத்தில் உள்ள மைசூர் அரண்மனையில் 97,000 விளக்குகள் உள்ளன.
சீனா தலைநகரம் பெய்ஜிங்.
சீனாவில் குறைந்தது 292 வகையான மொழிகள் பேசப்படுகின்றன. சீனாவின் பெரிய சுவர் விண்வெளியிலிருந்து பார்க்கக்கூடிய ஒரே மனிதனால் உருவாக்கப்பட்ட அமைப்பு அல்ல என்பது சுவாரஸ்யமான உண்மை.
ஜப்பான் தலைநகரம் டோக்கியோ.
ஜப்பானில் 6,852 தீவுகள் உள்ளன. அங்கு கிட்டத்தட்ட 5 மில்லியன் தானியங்கி விற்பனை இயந்திரங்கள் உள்ளன, உலகின் அதிக எண்ணிக்கையில்.
தென்கொரியா தலைநகரம் சியோல்.
தென்கொரியாவில் குழந்தை பிறந்தவுடன் ஒரு வயதாக கணக்கிடப்படுகிறது. ஒவ்வொரு புத்தாண்டு தினத்திலும் அனைவரும் ஒரே நேரத்தில் ஒரு வயது கூடுகிறார்கள்.
வடகொரியா தலைநகரம் பியாங்யாங்.
வடகொரியாவில் உலகின் மிகப்பெரிய அரங்கமான ரன்னாடோ மே 1 ஸ்டேடியம் உள்ளது. இதில் 1,50,000 பார்வையாளர்கள் அமரலாம்.
இலங்கை தலைநகரம் கொழும்பு.
இலங்கை உலகின் பழமையான மரமான ஸ்ரீ மகா போதி மரத்தைக் கொண்டுள்ளது. இது 2300 ஆண்டுகளுக்கும் மேலானது மற்றும் வரலாற்றில் பதிவு செய்யப்பட்ட பழமையான மரம் ஆகும்.
பாகிஸ்தான் தலைநகரம். இஸ்லாமாபாத்.
பாகிஸ்தானில் உலகின் இரண்டாவது உயரமான மலை K2 உள்ளது. சில்பி ஏரி அருகே உள்ள பெயரிடப்படாத மலை 6810 மீ, கிட்டத்தட்ட 12,000 ஆண்டுகளாக மனிதர்களால் தொடப்படாமல் உள்ளது.
வங்காளதேசம் தலைநகரம். டாக்கா.
வங்காளதேசம் உலகின் மிகப்பெரிய மாங்க்ரோவ் காடான சுந்தரவனத்தின் பெரும்பகுதியைக் கொண்டுள்ளது. இங்கு உலகின் மிக நீளமான கடற்கரை காக்ஸ் பஜார் உள்ளது.
மியான்மர் தலைநகரம். நைபிடாவ்.
மியான்மரில் உலகின் மிகப்பெரிய கைக்கடிகாரம் உள்ளது. சிலபயா சதுக்கத்தில் உள்ள இக்கடிகாரம் 26 அடி உயரமானது.
மலேசியா தலைநகரம். கோலாலம்பூர்.
மலேசியாவில் உள்ள கினாபாலு மலையில் உலகின் மிகப்பெரிய மலர்களில் ஒன்றான ரஃப்லேசியா அர்னோல்டி உள்ளது. இது 1 மீட்டர் விட்டம் கொண்டது மற்றும் அழுகிய இறைச்சி போன்ற வாசனை கொண்டது.
சிங்கப்பூர் தலைநகரம். சிங்கப்பூர்.
சிங்கப்பூர் 63 தீவுகளைக் கொண்ட ஒரு நாடு. இது உலகின் முதல் இரவு சஃபாரி பார்க்கைக் கொண்டுள்ளது.
இந்தோனேசியா தலைநகரம்.
ஜகார்த்தா.
இந்தோனேசியா உலகின் மிகப்பெரிய தீவுக் கூட்டமாகும். இதில் 17,508 தீவுகள் உள்ளன. சுமத்ரா தீவில் உள்ள டோபா ஏரி உலகின் மிகப்பெரிய எரிமலை ஏரியாகும்.
பிலிப்பைன்ஸ் தலைநகரம். மணிலா.
பிலிப்பைன்ஸில் 7,641 தீவுகள் உள்ளன. போலோ விளையாட்டில் முதன் முதலில் பயன்படுத்தப்பட்ட குதிரை பிலிப்பைன் போனி என்று அழைக்கப்படுகிறது.
வியட்நாம் தலைநகரம். ஹானோய்.
வியட்நாமில் உலகின் மிகப்பெரிய இயற்கை குகை ஹாங் சன் டுங் உள்ளது.
தாய்லாந்து தலைநகரம். பாங்காக்.
தாய்லாந்தில் உள்ள சியாம் பூனை 33 பலவீனமான பகுதிகளுடன் பிறக்கும் அரிய பூனை இனமாகும். இந்த நாட்டில் உலகின் மிகப்பெரிய தங்க புத்தர் சிலை உள்ளது.
கம்போடியா தலைநகரம். பனோம்பென்.
கம்போடியாவில் உள்ள அங்கோர் தலைநகரானது ஒரு காலத்தில் உலகின் மிகப்பெரிய நகர அமைப்பாக இருந்தது. அங்கோர் வாட் கோயில் உலகின் மிகப்பெரிய மதக் கட்டிடமாகும்.
லாவோஸ் தலைநகரம். வியந்தியன்.
லாவோஸில் உள்ள லுவாங் பிரபாங் நகரம் உலக பாரம்பரிய தளமாகும். இந்த நாட்டில் 2 மில்லியனுக்கும் அதிகமான வெடிக்காத குண்டுகள் புதைக்கப்பட்டுள்ளன.
பூடான் தலைநகரம்.
திம்பு.
பூடான் உலகின் ஒரே கார்பன் நெகட்டிவ் நாடாகும். இந்த நாடு தனது மக்களை மொத்த தேசிய மகிழ்ச்சி குறியீட்டால் அளவிடுகிறது.
நேபாளம் தலைநகரம். காத்மாண்டு.
நேபாளத்தில் உலகின் உயரமான சிகரமான எவரெஸ்ட் 8848 மீ உள்ளது. நேபாளத்தின் தேசிய கொடி உலகில் சதுர வடிவமற்ற ஒரே கொடியாகும்.
மாலத்தீவு தலைநகரம். மாலே.
உயரமான நாடு. இதன் அதிகபட்ச உயரம் கடல் மட்டத்திலிருந்து 2.4 மீட்டர் மட்டுமே.
ஆப்கானிஸ்தான் தலைநகரம். காபூல்.
ஆப்கானிஸ்தான் தனது பலாஸ் பண்ணைக்காக பிரபலமானது. இங்கு உலகின் சிறந்த லாபிஸ் லாசுலி நீலக்கல் கிடைக்கிறது.
ஈரான் தலைநகரம். தெஹ்ரான்.
ஈரான் உலகின் மிகப்பெரிய கார்பெட் உற்பத்தியாளர். இங்கு உலகின் பழமையான எண்ணெய் கிணறுகளில் சில உள்ளன.
ஈராக் தலைநகரம். பாக்தாத்.
ஈராக்கில் மெசபடோமியா என்ற பண்டைய நாகரிகம் இருந்தது. இங்கு உலகின் மிகப் பழமையான எழுத்து முறை கியூனிஃபார்ம் கண்டுபிடிக்கப்பட்டது.
சவுதி அரேபியா தலைநகரம்.
ரியாத்.
சவுதி அரேபியாவில் ஆறுகள் இல்லை. இது உலகின் மிகப்பெரிய மணல் பாலைவனமான ரூப் அல் காலியைக் கொண்டுள்ளது.
ஐக்கிய அரபு அமீரகம் தலைநகரம். அபுதாபி.
ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் உள்ள துபாய் உலகின் உயரமான கட்டிடமான புர்ஜ் கலீஃபாவை 828 மீ கொண்டுள்ளது. இந்த நாடு தண்ணீரை உற்பத்தி செய்ய கடல் நீரை குடிநீராக்கும் உலகின் மிகப்பெரிய தொழிற்சாலையை கொண்டுள்ளது.
கத்தார் தலைநகரம். டோஹா.
கத்தார் உலகில் அதிக தனிநபர் வருமானம் கொண்ட நாடு.
குவைத் தலைநகரம். குவைத் நகரம்.
குவைத்தில் உலகின் மிகப்பெரிய எண்ணெய் சேமிப்பு தொட்டி உள்ளது. இது சுமார் 1.04 மில்லியன் பீப்பாய்கள் கொள்ளளவு கொண்டது.
பஹ்ரைன் தலைநகரம். மனாமா.
பரைன் அரபி வளைகுடாவில் உள்ள ஒரு தீவு நாடாகும். இது மத்திய கிழக்கில் எண்ணெய் கண்டுபிடிக்கப்பட்ட முதல் இடமாகும்.
ஓமன் தலைநகரம். மஸ்கட்.
ஓமன் உலகின் பழமையான சுதந்திர அரபு நாடாகும். இங்கு உலகின் மிகப்பெரிய பால கல்பாய் கடல் ஆமைகள் உள்ளன.
ஏமன் தலைநகரம். சனா.
ஏமனில் உள்ள சோகோட்ரா தீவில் இனிப்புற்பத்தி செய்யும் நச்சுப்பால் மரங்கள் உள்ளன. இவை உலகின் மிகவும் விசித்திரமான தாவரங்களில் ஒன்றாகும்.
சிரியா தலைநகரம்.
டமாஸ்கஸ்.
சிரியாவின் டமாஸ்கஸ் நகரம் உலகின் மிகப் பழமையான தொடர்ந்து குடியேற்றப்பட்ட நகரங்களில் ஒன்றாகும். இது 11,000 ஆண்டுகளுக்கும் மேலாக வசிக்கப்பட்டு வருகிறது.
லெபனான் தலைநகரம். பெய்ரூட்.
லெபனானில் உலகின் மிகப் பழமையான நகரங்களில் ஒன்றான பைபிலோஸ் உள்ளது. இது 7000 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக வசிக்கப்பட்டு வருகிறது.
ஜோர்டான் தலைநகரம். அம்மான்.
ஜோர்டானில் உள்ள பெட்ரா நகரம் புகழ்பெற்ற பாறைகளில் செதுக்கப்பட்ட நகரம் ஆகும். இது இண்டியானா ஜோன்ஸ் படங்களில் காட்சிப்படுத்தப்பட்டது.
இஸ்ரேல் தலைநகரம். எருசலேம்.
இஸ்ரேலில் சாக்கடல் உலகின் மிகக் குறைந்த புவியியல் புள்ளியாகும். இது கடல் மட்டத்திலிருந்து 430.5 மீட்டர் கீழே உள்ளது.
பாலஸ்தீனம் தலைநகரம். ராமல்லா.
பாலஸ்தீனத்தில் உள்ள பெத்லகேம் நகரம் இயேசு கிறிஸ்து பிறந்த இடமாக கருதப்படுகிறது. இங்கு உலகின் மிகப் பழமையான ஒலிவ் மரங்களில் சில உள்ளன.
துருக்கி தலைநகரம். அங்காரா.
துருக்கியின் இஸ்தான்புல் நகரம் ஆசியாவையும் ஐரோப்பாவையும் இணைக்கும் ஒரே நகரமாகும். இங்கு உலகின் பழமையான மற்றும் மிகப்பெரிய மூடப்பட்ட சந்தை கிராண்ட் பஜார் உள்ளது.
அசர்பைஜான் தலைநகரம். பாகு.
ஆசர்பைஜான் நெருப்பின் நாடு என்று அழைக்கப்படுகிறது. இது 19ஆம் நூற்றாண்டில் உலகின் பாதி எண்ணெய் விநியோகத்தை உற்பத்தி செய்தது.
ஆர்மீனியா தலைநகரம்.
யெரெவான்.
ஆர்மீனியா உலகின் மிகப் பழமையான திராட்சை ரச தயாரிப்பு நாடுகளில் ஒன்றாகும். அரணி குகையில் 6100 ஆண்டுகள் பழமையான திராட்சை ரச தயாரிப்பு தொழிற்சாலை கண்டுபிடிக்கப்பட்டது.
ஜார்ஜியா தலைநகரம். திபிலிசி.
ஜார்ஜியா உலகின் பழமையான திராட்சை ரச தயாரிப்பு நாடாக கருதப்படுகிறது. இது 8000 ஆண்டுகளுக்கும் மேலான வரலாற்றைக் கொண்டுள்ளது.
கஜகஸ்தான் தலைநகரம். நூர் சுல்தான்.
கஜகஸ்தான் உலகின் மிகப்பெரிய நிலப்பரப்பு கொண்ட நாடாகும். இங்கு உலகின் மிகப்பெரிய விண்வெளி ஏவுதளமான பைகனூர் கொஸ்மோட்ரோம் உள்ளது.
உஸ்பெகிஸ்தான் தலைநகரம். தாஷ்கண்ட்.
உஸ்பெகிஸ்தானில் உள்ள சமர்கண்ட் பட்டுப்பாதையின் முத்து என்று அழைக்கப்படும் வரலாற்று நகரமாகும். இது 2750 ஆண்டுகளுக்கும் மேலான வரலாற்றைக் கொண்டுள்ளது.
துர்க்மெனிஸ்தான் தலைநகரம். அஷ்காபாத்.
துர்க்மெனிஸ்தானில் நரக வாயில் என்ற எரியும் கிணறு உள்ளது. இது 1971ஆம் ஆண்டிலிருந்து தொடர்ந்து எரிந்து வருகிறது.
தஜிகிஸ்தான் தலைநகரம். துஷான்பே.
தஜிகிஸ்தானில் உலகின் உயரமான அணை உள்ளது. நுரேக் அணை 300 மீட்டர் உயரமானது.
கிர்கிஸ்தான் தலைநகரம். பிஷ்கெக்.
கிர்கிஸ்தானில் உலகின் இரண்டாவது மிகப்பெரிய மலை ஏரியான இசிக்குல் ஏரி உள்ளது. இது சூடான ஏரி என்றும் அறியப்படுகிறது, ஏனெனில் இது உறைவதில்லை.
மங்கோலியா தலைநகரம்.
உலான்பாடர்.
மங்கோலியா உலகின் மிகக் குறைவான மக்கள் அடர்த்தி கொண்ட நாடு. ஒவ்வொரு சதுர கிலோமீட்டருக்கும் வெறும் 2 பேர் மட்டுமே வசிக்கின்றனர்.
தைவான் தலைநகரம். தாய்பே.
சீன தைபே, தைவான் உலகின் முதல் இரட்டை அடுக்கு பேருந்துகளை அறிமுகப்படுத்தியது. இது உலகின் முன்னணி கணினி சில்லு உற்பத்தியாளராகும்.
கிழக்கு திமோர் தலைநகரம். டிலி.
திமோர்லெஸ்டே ஆசியாவின் இளம் நாடாகும். இது 2002ஆம் ஆண்டில் சுதந்திரம் பெற்றது. இங்கு உலகின் மிகப்பெரிய வண்ணத்துப்பூச்சிகளில் ஒன்றான அலெக்சாண்டரா குயின் வண்ணத்துப்பூச்சி உள்ளது.
புரூனே தலைநகரம். தபந்தர் சேரி பெகவான்.
பிரூனே சுல்தான் உலகின் மிகப்பெரிய மாளிகையில் வசிக்கிறார்.